இங்கே மனோஜோட ஷோரூமுக்கு வந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, என்ன சார் நான் சொன்ன திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஆமாம் சார் நீங்கள் சொன்னால் எல்லாமே ரெடியாக இருக்குது, நான் உங்களை எதிர்பார்த்து தான் காத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபும் இன்றைக்கி பெரிய ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணி இவ்வளோ பொருள் வாங்கணும்னு சொல்லி சொன்னங்காட்டிக்கு ஸ்டாஃபை நம்பி விடாமல் நானே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொன்ன எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது, நீங்களே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. அதை கேட்ட வந்தவர் பார்த்தீங்கன்னா, ஓ அப்படியா சார், பரவாயில்லையே, நீங்கள் நல்லா பிஸ்னஸில் சின்சியராக இருக்கீங்க, இதே மாதிரி இருந்தீங்கன்னா சீக்கிரம் நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி வாங்க சார் பொருளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்ஸ்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் பார்த்துட்டு சரி சார் ஓகே இதெல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க லிஸ்ட் கொடுத்தபடி எல்லா பொருளும் வாங்கிக்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அப்போ உடனே ஸ்டாஃபை கூப்பிட்டு ஒரு கெட்டில் கொண்டு வர சொல்லி அந்த கஸ்டமருக்கு கொடுக்குறாரு. இந்தாங்க சார், நீங்கள் 4 லட்சம் ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கீங்க, இது சின்ன கிஃப்ட்டுங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு வந்தவரும் இருந்துட்டு, பரவாயில்ல சார், உங்களுக்கு பிஸ்னஸ் சுற்றியெல்லாம் நிறையா தெரிஞ்சிருக்கு, கஸ்டமர் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டால் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. சரி சார் நம்ம பில் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ வந்தவர் இருந்துட்டு பில்லெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் மனோஜ் இருந்துட்டு, என்ன சார் சொல்கிறீங்க, பில் போடாமல் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ வந்தவர் சொல்கிறாரு, என்ன சார் இப்போ தான் நான் உங்களை பற்றி பெருமையாக சொன்னேன், உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் நாலேஜ் இருக்குன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்ன சார் சொல்கிறீங்க, பில் போடாமல் எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, என்ன சார் நீங்கள் புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்களும் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம், இந்த மாதிரி சில பிஸ்னஸ் எல்லாம் கணக்கில் வராமல் தான் பண்ணிகிட்ருக்கோம், அப்போ தான் சார் சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். உங்களை பார்த்தா இப்போ தான் புதுசாக கடையை ஆரம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது, நீங்களும் இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணால் தானே சீக்கிரம் நீங்கள் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கவும், அப்போ அந்த கஸ்டமர் சொல்கிறாரு, என்ன சார் நீங்கள் ஒரு ஒரு பொருளாக பில் போட்டு விற்று எப்போ நீங்கள் கடையை டெவலப் பண்ண முடியும்? அப்பப்போ இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணினா தான் நீங்களும் சீக்கிரமாக லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். நான் சொல்கிறத கேளுங்க, பில்லெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், நான் 4 லட்சம் கேஷ் கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, அப்போ இது பிளாக் மணியா அப்படின்னு சொல்லி கேட்கவோ, அப்போ அந்த கஸ்டமர் இருந்துட்டு, ஆமாம் சார் பிஸ்னஸில் இதெல்லாம் சகஜம் தானே, ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்கள், நாங்கள் வேறு கடையில் போய் பொருள் வாங்கிக்கிறோம், உங்கள் கடையில் நான் கேட்ட ஸ்டாக்லாம் இருக்குன்னு சொன்னங்காட்டி தான் இங்கே வந்தேன், அப்படி இல்லைன்னா என்ன எனக்கு எத்தனையோ கடை இருக்குன்னு நான் அங்கே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, சார் சார் இருங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க, இல்லை நீங்கள் சொன்னது எனக்கு புதுசாக இருந்துச்சு அதனால தான் நான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அந்த கஸ்டமர் இருந்துட்டு, ஒன்றும் பயப்படாதீங்க சார், எல்லா கடையிலும் இந்த மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் புது பிஸ்னஸ் மேன்காட்டிக்கு இது உங்களுக்கு தயக்கமாக இருக்குது அவ்வளோதான், நான் சொல்கிறபடி நீங்கள் கேளுங்க, எங்களுக்கு இந்த திங்ஸ் இல்லாமல் இனியும் நிறைய திங்ஸ் தேவைப்படும், அது எல்லாமே உங்கள் கடையிலே கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், என்ன மாதிரியே உங்களுக்கு ஒரு 4 கஸ்டமர் கிடைச்சா போதும் சார், நீங்கள் ஒரே மாதத்தில் இன்னொரு பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கஸ்டமர் சொன்னதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா பல்ல காட்டிட்டு, ஓ அப்படியா சார், சரி சார் ஓகே நீங்கள் கேஷ் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா, இருங்க சார் நான் வண்டி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அந்த கஸ்டமர் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நானே வண்டி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல சார் வண்டி செலவு கூட எனக்கு மிச்சம் பண்ணுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களை மாதிரி எனக்கு 4 கஸ்டமர் கிடைச்சா போதும் சார், நான் சீக்கிரமே லைஃப்பில் முன்னுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா அவங்களோட திங்ஸ் எல்லாமே வண்டியில் ஏற்றி விட்டுட்டு, சார் இந்தாங்க சார் என்னோட விசிட்டிங் கார்டு வச்சுக்கோங்க, மறக்காமல் எந்த பொருள் வேணும்னாலும் எனக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்னோட கடையை ரெஃபர் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அந்த கஸ்டமர் வந்துட்டு ஓகே சார்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. முதல் முதல்ல 4 லட்சம் ரூபாய்க்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்தவர் பார்த்தோன்னா ஹாஃப் அன் ஹவரில் எல்லா பொருளும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரியே நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கஸ்டமர் சொன்ன மாதிரி ஒரே மாதத்தில் கூட நம்ம இன்னொரு பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே கனவு கண்டுட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீலருக்கு கால் பண்ணி, சார் நீங்கள் கொடுத்த ப்ராடக்ட் எல்லாமே சேல் ஆயிடுச்சு, எனக்கு மறுபடியும் ஸ்டாக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ டீலரும் பார்த்தீங்கன்னா சரி சார் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லி லிஸ்ட் அனுப்புங்க, அப்படியே வந்துட்டு அமௌண்ட்டும் கொண்டு வந்துருங்க, நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டாஃபை கூப்பிட்டு நான் வர வரைக்கும் ஷோரூமை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த பணத்தை எடுத்து காரில் வச்சுட்டு இங்கே டீலர் பார்க்க வந்துட்டு இருக்காரு. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷத்தோட வந்துட்டு இருக்காரு. பரவாயில்ல, ஒரே கஸ்டமர் 4 லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி டெய்லி நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் கிடைச்சா கூட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் நினச்சிட்டே வரவும் அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜோட கார் மேலே ஒரு டூ வீலர் காரை வந்து இடிச்சிடுறாங்க. அப்போ அந்த டூ வீலரில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்து கத்துறாங்க, ஏண்டா நீங்களா காரில் வந்து உங்களுக்கு கண்ணு தெரியாதா, முதல்ல இறங்கி கீழே வாடா அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து பயங்கரமாக கத்துறாங்க. அதை பார்த்து மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. அதுக்கப்புறம் கார் விட்டு இறங்கி போய், ஏய் யார் மேலடா தப்பு, நான் கரெக்டாக தான் வந்தேன், நீ தான் கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஆனால் டூ வீலரில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா மனோஜோட சட்டையை பிடிச்சிட்டு, ஏய் நீ தாண்டா வந்து மோதுன அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டுறாங்க. உன்னால என் வண்டிக்கு எவ்வளோ அடிபட்டிருக்குது பாரு, மரியாதையை காசு கொடு அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து மிரட்டவும் அப்போ மனோஜ் வந்துட்டு நான் எதுக்குடா காசு கொடுக்கணும், நான் சரியாக தான் வந்துட்டு இருந்தேன், நீ தான் வேணுட்டே வந்து என் காரில் மோதுன அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அங்கே சுற்றி இருக்கவங்களாம் வந்துடுறாங்க. அப்போ என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் வந்துட்டு, எங்க நான் சரியாக தாங்க காரில் வந்துட்டு இருக்கேன், இவங்க தான் வேணுட்டே வந்து என் காரில் மோதிட்டு இப்போ என்னை மிரட்டி பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து கடையிலேருந்து ஒருத்தர் வந்துட்டு, ஆமாப்பா நானும் பார்த்தேன், அந்த கார்கார் மேலே எந்த தப்பு இல்லை, இவங்க தான் வேணுட்டே வந்து அவர் மேலே இடிச்சாங்க, அவர்கிட்ட பணம் பிடுங்கணும்னு சொல்லியே இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி தான் நிறைய ஆளுங்க சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதை கேட்டு மற்றவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர்காரங்களை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கூட்டத்துல இருந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மனோஜோட கார்க்குள்ளே வச்சிருக்க பேக்லேருந்து பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறான். இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா என் மேலே எந்த தப்பு இல்லை, நல்லா பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் அங்கே இருக்கிறவங்களும் ஆமா தம்பி அந்த பையங்க மேலே தான் தப்பு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் காப்பாற்றி விடுறாங்க. இங்கே மனோஜும் இருந்துட்டு எப்படியோ தப்புச்சோ பொழைச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. சே இப்போ தான் பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டே வந்தோம், அதுக்குள்ளே நம்மக்கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் பிளான் போட்டுட்டு வரானுங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போறாரு. அப்போ தான் மனோஜ் நோட்டீஸ் பண்ணுறாரு, காரில் பேக்கை காணோம். அதை பார்த்தா மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ நம்ம பேக் இங்கே தானே வச்சிருந்தோம், எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கார் ஃபுல்லாக தொலைவி பார்க்குறாரு. ஆனால் பேக் பார்த்தீங்கன்னா காரில் எங்கேயுமே இல்லை. இங்கே மனோஜுக்கோ பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ எங்கே போயிருக்கோ அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் தான் அவருக்கே தோணுது. அந்த டூ வீலர்காரங்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது கார்லேருந்து பேக் எடுத்துகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச மனோஜ் பார்த்தீங்கன்னா ஐயோ இப்போ நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா டீலர் கால் பண்ணுறாங்க. என்ன சார் அமௌண்ட் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தீங்க, இன்னி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மனோஜுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்போ அந்த டீலர் இருந்துட்டு என்ன சார் லைனில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு சார் இல்லை சார் நான் உங்களுக்கு திருப்பி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இங்கே மனோஜுக்கோ என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஐயோ இந்த விஷயத்தை நம்ம யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியலையே, ஐயோ இந்த விஷயத்தை நம்ம யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் ரோஹிணியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நாட் ரீச்சபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா சரி வேறு வழி இல்லை, நம்ம பேசாமல் போய் போலீஸ் ஸ்டேஷனே கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் மனோஜுக்கே தெரியுது, நம்ம வேறு அவங்க கிட்ட பில் போடாமல் இந்த அமௌண்ட் வாங்கியிருக்கோம், அப்போ அவங்க இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்போ கணக்கில் வராத பணம் சொல்லிட்டு நம்ம மேலேயே அந்த கம்ப்ளைண்ட் ஆனாலும் ஆயிரும். இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் யோசிச்ச மனோஜ் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, நம்ம அம்மாட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு. அப்போ வீட்டுக்கு வந்த மனோஜை பார்த்து விஜயா இருந்துட்டு, டே என்னடா இந்நேரத்துக்கு ஷோரூமில் இருக்காம இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா விஜயாவை கூட்டிகிட்டு தனியாக ரூமுக்கு போய் பேசுகிறாரு. அம்மா நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு விஜயா இருந்துட்டு, டே என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, அம்மா எனக்கு கடையில் ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னடா சொல்கிற 4 லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆச்சா, நல்ல விஷயம் தானடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஆமாம்மா, ஆனால் அந்த பணத்தை கொண்டு போய் நான் டீலருக்கு கொடுக்கலான்னு சொல்லி போயிட்டு இருந்தேன், அப்போ யாரோ என் பணத்தை திருடிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. என்னடா மனோஜ் சொல்கிற, நீ காரில் தானே போயிருப்ப, அப்புறம் எப்படிடா யாரடா எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்லவும் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏன்டா ஒரு பணத்தை கூட உன்னால் பத்திரமா வச்சுக்க முடியாதா, இதுதான் நீ பிஸ்னஸ் பண்ணுற லட்சணமாடா, இந்த விஷயம் மட்டும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச காரி உன்னதாண்டா துப்புவாங்க, அதுவும் அந்த முத்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா சும்மா இருப்பானாடா, இதை சொல்லி சொல்லி காட்டியே உன்னை சாகடிப்பான்டா. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, அம்மா இல்லைம்மா நான் வேணுன்ட்டு பண்ணலம்மா, நான் பத்திரமா தான் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் யாரோ தெரியாமல் எடுத்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லவும் விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே கோவம் வருது. என்னடா ஸ்கூல் பையனட்டா வந்து சாக்கு சொல்லிட்டு இருக்க, ஒரு வேலைக்கு போனாலும் உருப்படியாக போக மாட்டேன், ஏதோ ரோஹிணி அவங்க அப்பாட்ட சொல்லி பணம் வாங்கி உனக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்கா, அதை கூட உன்னால் ஒழுங்கா பார்த்துக்க முடியாதாடா, இப்படி 4 லட்சம் ரூபாய் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா வந்து சொல்ற, உனக்கெல்லாம் கடைசி வரைக்கும் பொறுப்பே வராதாடா, நீ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கிற அடித்தாண்டா அந்த முத்து உன்னை அப்படி பேசுறான், அவன் உன்னை இழுத்து போட்டு சாத்துறதுல எந்த தப்புமே இல்லடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, மா என்னம்மா நீயும் இப்படி சொல்ற, நான் என்ன வேணுன்ட்டாமா தொலைச்ச, நானே ஒரே நாளில் 4 லட்சம் ரூபாய் பிஸ்னஸ் ஆச்சேன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டம்மா, உடனே அதை கொண்டு போய் டீலர்கிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் பொருள் வாங்கலான்ட்டு தாம்மா போனேன், ஆனால் யாரோ திருடிட்டாங்கம்மா, என்ன என்னம்மா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. ஆனால் இங்கே விஜயாக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்டா நீ இப்படிலாம் பண்ணுற, நீ இந்த மாதிரிலாம் பண்ணுனா அந்த முத்து மூஞ்சில நான் எப்படிடா முழிப்ப, அவன் ஆவுன்னா உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறேன்னு சொல்லி என்ன சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்கான், அதுக்கு தகுந்த மாதிரி நீ ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இங்கே மனோஜா இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா நீ தாம்மா எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும், எப்படியாவது இந்த பணம் நான் டீலரில் கட்டியே ஆகணுமா, ப்ளீஸ்மா எனக்கு ஒரு 4 லட்சம் ரூபா கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா இன்னியுமே கோவம் வருது. என்னடா விளையாடுற, என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற, எங்கிட்ட எங்கடா காசு இருக்கு, சம்பாரிச்ச காசை பத்திரமா வச்சுக்க தெரியாம தொலைச்சிட்டு வந்துட்டு எங்கிட்ட கேட்குறியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்படித்தான் அந்த காசை தொலைச்ச, அப்போ உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாண்டா, அதை விட்டுட்டு எங்கிட்ட வந்து காசு கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, அம்மா அது வந்துமா அப்படின்னு சொல்லி இழுக்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, இன்னும் என்னடா பண்ணி தொலைச்ச சொல்லி தொலை அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அம்மா அது வந்துமா, அந்த காசுக்கு வந்து நான் பில்லே போடலமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அது பிளாக் மணிமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதை கேட்டால் விஜயாக்கு இன்னி தலையே சுற்றுது. என்னடா மனோஜ் ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ரோஹிணிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு இல்லைம்மா நான் ரோஹிணிக்கு கூப்பிட்டேன், ஆனால் அவன் நம்பருக்கு காலே போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மா ப்ளீஸ்மா எப்படியாவது எனக்கு இந்த பணம் ரெடி பண்ணி கொடுமா, நான் இது கட்டியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு ஏ எங்கிட்ட எங்கடா பணம் இருக்குது, அது 4 லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு அதான் வீட்டு பத்திரம் இருக்குதுல்லம்மா, அது மேலே இன்னும் கொஞ்சம் லோன் நீ வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. என்னடா நீ விளையாடுறியா, அந்த முத்துக்காக ரூம் கட்டுறதுக்காக இவர் கேட்டு நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன், இப்போ போய் உனக்காக போய் லோன் வாங்கிட்டு வந்தால் அவருக்கு தெரிஞ்ச என்ன சும்மா விடுவாராடா? அதுக்கு மனோஜ் இருந்துட்டு மா ப்ளீஸ்மா உன்னை விட்டா எனக்கு வேறு யாருமா ஹெல்ப் பண்ணுவாங்க, ப்ளீஸ்மா எப்படியாவது எனக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே விஜயாக்கோ பயங்கரமாக கோவம் வருது. ஏன்டா வாழ்க்கையில் நீ எதையுமே உருப்படியாக பண்ண மாட்டியாடா, உனக்காக நானும் இந்த வீட்டுக்குள்ளே எத்தனையோ திருட்டுத்தனம் பண்ணியாச்சு, இனி பண்ணுறக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மனோஜை பார்த்தீங்கன்னா மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகிறாரு. இங்கே மனோஜை பார்த்த விஜயாவுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற, நான் இப்போ என்னடா பண்ணட்டும், என்கிட்ட அந்த மீனாவோட நகை தவிர வேறு எதுவுமே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா உடனே அம்மா அப்போ அதை கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு என்னடா சொல்கிற, அவளோட நகை எப்படி நம்ம கொடுக்க முடியும், திடீர்னு அந்த முத்துப்பையன் வந்து அந்த நகை கேட்டனா நான் என்னடா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு அம்மா அதுதான் அவன் சொல்லியிருக்கானல்லம்மா, நானே என் பொண்டாட்டிக்கு நகை எடுத்து போட்டுக்கிறேன்னு சொல்லி சபதமெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, இப்போதைக்கு அவங்க நகை கேட்க மாட்டாங்கம்மா, ப்ளீஸ்மா அந்த நகை கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயாக்கோ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அம்மா ப்ளீஸ்மா அந்த நகை கொடுமா, இந்த விஷயம் மட்டும் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு என்னை ரொம்பவுமே அசிங்கமாக பேசுவாங்கம்மா, நீ இதாம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா மனோஜ் அழுகிறத பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் மீனாவோட நகையை எடுத்து கொடுக்குறாங்க. ஏண்டா உன்னால் இந்த வீட்டில் நான் எத்தனை நாளாக திருட்டுத்தனம் பண்ண வேண்டியதாக இருக்குது, இந்த விஷயம் மட்டும் அந்த முத்துப்பயலுக்கு தெரிஞ்சா என்ன சும்மா விடுவானாடா, இந்த நகையை அடமானம் வச்சு அந்த பணத்தை கட்டிரு, அதுக்கப்புறம் எவ்வளோ சீக்கிரம் உன்னால் பணம் ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி அந்த நகையை மீட்டு கொடுத்துருடா, இந்த விஷயம் மட்டும் அந்த முத்துக்கும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா என் கதி அவ்வளோதான்டா, உன்னால் நான் இன்னும் எவ்வளோ அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லி மனோஜ் பட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. ஆனால் இங்கே மனோஜுக்கு நகை கிடச்சதே போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அங்கேருந்து வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா நகை கொண்டு வந்து இங்கே அடமானம் வைக்கவும் அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் செக் பண்ணிட்டு இல்லைப்பா அடமானத்துக்கெல்லாம் 4 லட்சம் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ நகை இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும் இல்லைப்பா அதெல்லாம் வராது, நீ வேணால் இந்த நகை முழுசாக வித்துரு, நான் வேணால் போனால் போதும் உனக்கு ரவுண்டாக 4 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜுக்கு வேறு வழி இல்லை. சரிங்க நீங்கள் நகை எடுத்துகிட்டு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே 4 லட்சத்தை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அந்த டீலருக்கு கொண்டு போய் பணத்தை கட்டிட்டு வந்துட்டு கடைக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மனோஜ் ஒரு பெரிய கஸ்டமர் வரப்போறாரு, நிறைய பிஸ்னஸ் எல்லாம் சேல் ஆகும்னு சொன்னீங்க, எல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு என்ன மனோஜ் 4 லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணியிருக்க, ஏன் இவ்வளோ சோகமாக சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு இல்லை ரோஹிணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வரவும் விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜை கூட்டிகிட்டு போய் தனியாக கேட்குறாங்க.
என்னடா மனோஜ், நகை கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த பணத்தை கட்டிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா என்ன இந்த விஜயா மனோஜ் கூப்பிட்டு போய் தனியாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்க்குறாரு. டேய், வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த மீனாவோட நகை எடுத்து உங்ககிட்ட கொடுத்துருக்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த நகையை சீக்கிரமாக மீட்டு கொடுத்துருடா. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன சும்மா விட மாட்டாருடா. பத்தாவதுக்கு இந்த முத்துக்கு வேற தெரிஞ்சிச்சுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாண்டா, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாண்டா. விஜயா மனோஜ் கிட்ட பேசிட்டு இருக்கிறது கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர ஷாக் ஆகுது. இந்த விஜயா என்ன சொல்லிட்டு இருக்கா, மீனாவோட நகையை கொண்டு போய் மனோஜ் கிட்ட கொடுத்து அடமானம் வைக்க சொல்லி கொடுத்துருக்காளா அப்படின்னு சொல்லி பயங்கர அதிர்ச்சியோடு நின்றுட்டு இருக்காரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, டேய் மனோஜ், நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இனி 10 நாளில் எனக்கு அந்த நகையை மீட்டு கொடுத்துருடா. அது வேற அத்தை மீனாக்கு கொடுத்த நகை, அது மட்டும் இப்போ வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு அவர் என்ன சும்மா விட மாட்டாருடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா அம்மா அது வந்துமா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, டே இன்னும் என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னன்னு சொல்லி தொலைடா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, அம்மா இல்லைம்மா, அந்த நகை கொண்டு போய் கொடுத்து 4 லட்சம் கேட்டம்மா, ஆனால் அவங்க அடமானத்துக்கு 4 லட்சம் தர முடியாது, வேணா இந்த நகை விற்றீங்கன்னா தரேன்னு சொன்னாங்க, அதனால் நான் அந்த நகை வித்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனோஜ் சொன்னதை கேட்ட விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க. டேய் மனோஜ், என்னடா சொல்கிற, நகை வித்துட்டியா? ஏன்டா நான் கூட அடமானம் வைக்க சொல்லி தான்டா கொடுத்தேன், எதுக்குடா நகை வித்த அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா பண்ண சொல்கிற, அவங்க வித்தாதான் 4 லட்சம் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதனால் நான் வித்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே விஜயாவுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. இதுக்கு தாண்டா உன்னை நம்பி எதுவும் கொடுக்கக்கூடாது, அந்த நகை உன்னை அடமானம் தாண்டா வச்சுட்டு வர சொன்னேன், எதுக்குடா இப்போ வித்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி மனோஜை போட்டு விஜயா பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஏண்டா நகையை அடமானம் வச்சது தெரிஞ்சாலே அவர் என்னை திட்டுவாருன்னு சொல்லி நான் இங்கே பயந்துட்டு இருக்கேன், நீ அதை வித்துட்டே வந்து நிற்கிறியேடா, பத்தாததுக்கு இந்த விஷயம் மட்டும் இந்த மீனாக்கு தெரிஞ்சதுன்னா அவ என்னை எவ்வளோ அசிங்கமாக பாப்பாளடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலைக்கோ பயங்கரமாக கோவம் வந்து ஏ விஜயா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. அண்ணாமலை இப்படி கத்தவும் அதை எதிர்பார்க்காத விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. ஏ விஜயா, யாரை கேட்டு நீ மீனாவோட நகை எடுத்து இவனுக்கு கொடுத்த? அதுக்கு விஜயா இருந்துட்டு, இல்லைங்க அவன் ஏதோ பிஸ்னஸில் பணத்தை தொலைச்சிட்டேன்னு சொன்னான், வேற வழி இல்லாமல் தாங்க நான் இதை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, அவன் என்னைக்கு எதை உருப்படியாக பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் அவனுக்கு தொலைச்சு கட்டுறது தானே வேலை, அதுக்கு எதுக்காக நீ மீனாவோட நகை எடுத்து கொடுத்த? அந்த நகை எடுத்து கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அது ஏன் அம்மா மீனாக்காக கொடுத்த நகை, அதை எதுக்கு நீ எதுக்கு இவனுக்கு எடுத்து கொடுத்த? முத்துவுக்கும் மீனாக்கும் மேலே ரூம் கட்டுறதுக்காக வீட்டு பத்திரத்தை கேட்டப்ப அது தரமாட்டேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ மீனாவோட நகை தூக்கி நீ அவனுக்கு கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. ஆனால் இங்கே மனோஜோ, அப்பா அம்மா மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, நான் தான்ப்பா நகை கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்து மனோஜை போட்டு இழுத்து வச்சு சாத்துறாரு. ஏண்டா வீட்டுக்கு மூத்த பையனா ஒரு நாளாவது நீ நடந்திருக்கியா? கல்யாணத்தன்னைக்கு ஓடி போய் ஊரில் இருக்கிறவங்க முன்னாடி என்னை தலை குனிய வச்ச, வாழ்நாள் முழுவதும் நான் சம்பாரிச்சு வச்ச ரிட்டையர்மெண்ட் பணத்தை தூக்கிட்டு ஓடுனேன், இப்போ வரைக்கும் அந்த பணம் என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. 3 பசங்களுக்கு நான் பிரித்து கொடுக்க வேண்டிய அந்த மொத்த பணத்தை நீ தொலைச்சிட்டு வந்து நின்ன, கொஞ்ச நெஞ்சம் அட்டகாசமாடா நீ வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்க, இதுக்கு தான் உன்னை நீ கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்து இவ்வளோ தூரம் படிக்க வச்சனா? ஏ விஜயா, ஆவுன்னா உன் பையன் உன் பையன் சொல்லி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறையே, இவனுக்கு தான் நான் அத்தனை பணத்தை கட்டி படிக்க வச்சேன், ஆனால் இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறதுக்கா?
ஆனால் என் முத்துக்கு நான் ஒரு பைசா செலவு பண்ணி படிக்க வைக்கல. ஆனால் இன்னைக்கு அவன் தான் இந்த குடும்பத்தையே காப்பாற்றிட்டு இருக்கான். அண்ணாமலை சொன்னதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, அப்பா எதுக்குப்பா இப்போ நீங்கள் அவன் கூட என்ன கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ அண்ணாமலைக்கு கோபம் வந்து மனோஜை போட்டு அடிக்கிறாரு. ஏண்டா குடும்பம் மானத்தை வாங்கினவனையே குடும்பத்து மேலே அக்கறை இல்லாதவனையே அவனை பற்றி பேசுகிற உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு சொல்லி அடிக்கிறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு எதுக்குங்க அவனை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவும் போட்டு சாத்துறாரு. அவன் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். ஆரம்பத்துலேருந்தே அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவன் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறான். 3 பசங்களுக்குள்ள வேறுபாடு காட்டாதேன்னு சொல்லி நான் உனக்கு படிச்சு படிச்சு சொல்லி நீ கேட்காம இவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறங்காட்டி தான் இவன் இந்த நிலமையில வந்து நிற்கிறான். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறமும் நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? டேய் மனோஜ், நீ மீனாவை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் உனக்கு அந்த 27 லட்சத்தை கொடுத்தேன். ஆனால் நீ கல்யாணத்தன்னைக்கு ஓடி போனதுனால மீனாவை முத்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அதனால் அந்த 27 லட்சம் முத்துக்கு தான் சொந்தம். நீ அந்த பணத்தை எங்கே யார்கிட்ட தொலைச்சியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மரியாதையை என்னோட 27 லட்சம் பணத்தை எடுத்து வை. அதே மாதிரி என் அம்மா மீனாக்கு போட்ட நகையும் எனக்கு இப்போ வந்தாகணும். அண்ணாமலை சொன்னதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்னங்க அவன் எப்படிங்க பணத்தை திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் அவன் தானே என் பணத்தை ஏமாத்திட்டு ஓடுனா அப்போ அவன் தான் திருப்பி தரணும். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எங்கிட்ட இருந்து ஏமாற்றி எடுத்துட்டு போன 27 லட்சம் ரூபா பணமும் என் அம்மா மீனாக்காக போட்ட நகையும் எனக்கு உடனே வந்தாகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டு விட்டு வெளியில போயிருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை இப்படி ஆவேசமாக சொன்னதை கேட்ட விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிறாங்க.